தெய்வகடாட்சம் நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனிப்பெயர்ச்சி பலன்கள் குறித்து விரிவான பலன்களை என்னுடைய இனிய நண்பர் ஆத்ம சகோதரர் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் கணித்து தந்திருக்கிற பலன்களை இப்போது பார்க்கலாம். கும்பராசிக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, நீங்கள் சனீஸ்வர பகவானை ராசிநாதனாக கொண்டவர்கள். நீங்கள் ஏழரை சனியின் காலத்தில் இருக்கிறீர்கள். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். உங்களுடைய குடும்பத்தில் திருமணம், குழந்தை பிறப்பு முதலான சுபகாரிய நிகழ்ச்சிகள் இனிதே நடந்தேறும். பூர்வீக சொத்துக்கள் என்பவை சிரமமில்லாமல் உங்களுக்கு கையில் வந்து சேரும். கோயில் திருப்பணிகளிலும் தர்ம காரியங்களிலும் ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். வருமானம் எதிர்பார்ப்பிற்கும் அதிகமாகவே கிடைக்கப்பெறும். தேக ஆரோக்கியம் என்பது சீராக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு அனைத்து வேலைகளையும் குறித்த காலத்திற்குள் முடித்து மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். பதவி உயர்வு பெறுவதற்கு உங்களை தகுதிப்படுத்திக் கொள்வீர்கள். பணவரவு நன்றாகவே இருக்கும். வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கல் முதலான விஷயங்களில் அனுகூலமான பலன்களை காண்பீர்கள். கூட்டாளிகளை அரவணைத்து செல்லுங்கள். காரியங்களை செய்வதற்கு முன்னால், ஒரு செயலில் ஈடுபடுவதற்கு முன்னால் அவர்களிடம் கலந்து ஆலோசித்து பாரபட்சம் இல்லாமல் பணியாற்றுங்கள், செயலாற்றுங்கள். புதிய சந்தைகளை நாடிச் செல்லும் போது கவனமாக இருங்கள். அரசியல்வாதிகளை தேடி புதிய பதவிகள் வரக்கூடிய காலகட்டம் இந்த சனிப்பெயர்ச்சி காலம். செய்கின்ற காரியங்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் கூட உங்களுக்கு சாதகமான முடிவுகளே அமையும். பொது நலனோடு இணைந்த சமுதாய நலன் சார்ந்த எண்ணங்களை செயல்படுத்துங்கள், வெற்றி பெறுவீர்கள். கலைத்துறையினர் புதிய ஒப்பந்தங்களை பெறுவதற்கு தீவிர முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஆனாலும் உங்களின் சுய கௌரவத்திற்கும் உங்களுடைய இதுவரை இருந்து வந்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் எந்த குந்தகமும் ஏற்படாது. பெண்மணிகள் குடும்பத்தில் அனுகூலமான சூழ்நிலையை காண்பார்கள். உங்கள் உடல் ஆரோக்கியம் என்பது மிகச் சிறப்பாக இருக்கும். உற்றார் உறவினர்கள் பாசத்தோடு நேசத்தோடு பழகுவார்கள். பெரியவர்களின் ஆலோசனைப்படி நடந்து கொண்டு குழப்பமான சூழ்நிலைகள் ஏற்படுகிற நிலையை அட்டகாசமாக கடந்து விடுவீர்கள். மாணவர்கள் மாணவிகள் படிப்பில் சிறப்பான கவனத்தை செலுத்தக்கூடிய காலம் இந்த காலகட்டம். பாடங்களை முன்னதாகவே படித்து முடிப்பீர்கள். ஆசிரியர்களின் பாராட்டுகளை பெறுவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்களை அள்ளிக்கொள்வீர்கள். கும்பராசிக்காரர்களுக்கான பரிகாரம்: விநாயக பெருமானை தொடர்ந்து வணங்கி வாருங்கள். அருகம்புல் சார்த்துங்கள். எல்லா துன்பங்களும் நீங்க பெறுவீர்கள். உங்கள் உடலில் ஆரோக்கியம் என்பது அதிகரிக்கும் காலகட்டம் என்பது உறுதி. வணக்கம்.